ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Ticket விற்பனையாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் நீங்கள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து இங்கே 8th pass பண்ணாத நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,500லேருந்து 58,600 ரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 5th April வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் 12 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Ticket விற்பனையாளர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர், காவலர், திருவலகு, விடுதி காப்பாளர், பல வேலை, ஸோ ஓட்டுநர், பிளம்பர் கம் பம்ப் ஆப்ரேட்டரு, மின் உதவியாளர், ஸோ மின் பஸ் கிளீனர், இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு 12 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், Ticket விற்பனையாளருக்கு வந்து சேலரி வந்து 18,500லேருந்து 58,600 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அலுவலக உதவியாளருக்கும் வந்து பாருங்கள் 15,900லேருந்து 50,400 வந்து சேலரி. இதுக்கு 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். காவலர் கேட்டகரி, திருவலகு, விடுதி காப்பாளர், ஸோ பல வேலை, இது எல்லாத்துக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 18,500லேருந்து 58,600 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸுமே வந்து இருக்கணும். அந்த ஓட்டுநர் இதில் வந்து உங்களுக்கு அனுபவமே வந்து இருக்கணும். பிளம்பர் கம் பம்ப் ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் 18,000லேருந்து 56,900 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் குழாய் தொழில் அல்லது வந்து குழாய் பணியர் பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். மின் உதவியாளருக்குலாம் வந்து பாருங்கள் 16,600லேருந்து 52,400 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட மின் பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து மினி பஸ் கிளீனருக்குலாம் வந்து பாருங்கள் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னுரிமையுமே உங்களுக்கு வந்து தருவாங்க. மோட்டார் உத்தி பற்றி நன்றிருந்த நபர்களுக்கு வந்து பார்த்தோன்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து காவலர், திருவலகு இதுக்கெலாம் வந்து பாருங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 21 வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து இன்னும் கொடுக்கல, அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கிக்கலாம். திருக்கோயில் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 100 ரூபாய் கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க, இன்னும் வராமல் இருக்குது, அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ வெப்சைட்டில் வரல, வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் லிங்க் மூலியமாக தெரிவிக்கிறேன். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். திருக்கோயில் அலுவலகத்துலேருந்து 100 ரூபாய் நீங்கள் செலுத்தி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா க்ரீன் சைன் போடக்கூடிய ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். அந்த சைன் எல்லாமே ஜெராக்ஸில். ஸோ அதை வாங்கி அதில் வந்து அப்ளிகேஷனோடு நீங்கள் இணைச்சி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டுனா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. எம்டி போஸ்ட் கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதிட்டு 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையுமே வந்து நீங்கள் இணைச்சி தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து நேர்காணலுக்கு வந்து அழைப்பு கடிதம் வந்து விடுவாங்க. அதனால் வந்து அந்த கவரை வந்து வச்சு அனுப்புங்க. 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் வச்சு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி, ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா மூணையுமே தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் வந்து தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 22வது நம்பர் சீரியல் நம்பரில் இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 5th April வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.